ஹலோ மக்களே, மாறன் வீரா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம கண்மணிக்கும் ராகவனுக்கும் சேர்ந்த மாதிரி வளகாப்பு ஜெயிலில் வச்சே நடக்குது. அந்த சமயத்தில் அங்கே ஒரு பெரிய பிரச்சனை வருது. ராகவனோட உயிருக்கே ஆபத்து வர மாதிரி ஒரு செயல் வரும்போது மாறன் தன்னோட உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் ராகவன் கண்மணியை காப்பாற்றுறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம ராகவனுக்கும் கண்மணிக்கும் அங்கே வச்சு வளகாப்பு நடக்கும்போது ராகவனும் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி குடும்பமாக சேர்ந்து இப்படி ஒரு சூழ்நிலையில வளகாப்பு ஏற்படுத்த வேண்டிய நிலைமை ஆயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நம்ம ராமச்சந்திரனும் கண்மணியை ஆசீர்வாதம் பண்ண வரும்போது ராகவனும் அவங்க அப்பாவை பார்த்து, அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, உங்களோட முகத்தை பார்த்து பேசக்கூட எனக்கு தைரியம் இல்லை, நான் ரொம்பவே பயந்துட்டேன்ப்பா. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நான் உண்மையை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கணும், நான் தான் இந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணேன்னு சொல்லிட்டு எப்படியாவது எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது. அந்த ஆக்சிடென்ட் நடந்த உடனே நானே ரொம்பவே பயந்துட்டேன், அவங்களுக்கு என்ன ஆச்சோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டம் ஆகிட்டேன். நீங்கள் வேற ஊரில் இல்லை, ஊர்லேருந்து வந்த உடனே மாறனும் உங்கள்கிட்ட அந்த மாதிரி சொன்ன உடனே நானும் அந்த டைமில் உண்மையை சொல்லியிருக்க வேண்டியது. மாறன் எனக்கு பதிலாக அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் போது எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்து அதனால தான்ப்பா உங்கள்கிட்ட எதுவுமே சொல்லலை, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லும்போது ராமச்சந்திரனும் சரிடா நீ எதுக்குமே கவலைப்படாத, கூடிய சீக்கிரத்தில் உன்னை வெளியில் எடுத்துடலாம், இனிமே நம்ம கடையும் நமக்கு திருப்பி வந்துடும், கடையும் எப்படியாவது மீட்டிடலாம், நீ எதுவுமே கவலைப்படாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ராகவனும் நான் இது வரைக்கும் செய்தது எல்லாமே தப்பு, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கும் போது ராமச்சந்திரனும் சமாதானப்படுத்துகிறாங்க. சரி அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு கண்மணியோட வளகாப்பு, அதனால சந்தோஷமா இரு, அவளும் சந்தோஷமா இருக்கணும்ல, அதனால நீ எதுவுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காதன்னு நம்ம ராகவனை சமாதானப்படுத்துறாங்க. ராகவன் கண்மணியெல்லாம் இப்படி இருக்கும்போது நம்ம மாறனும் சரி இனி இப்படியே இருந்துட்டு இருந்தா சரியே வராது, சீக்கிரமா ஏதாவது ஒரு கலை நிகழ்ச்சிகளை பண்ண வேண்டியதானேன்னு ஆட்டம் பாட்டம்னு சொல்லி செமையாட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம சிவா பார்த்துட்டு இருந்துட்டு பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டும் என்னதான் இருந்தாலுமே இவங்கெல்லாம் கைதிங்க, எப்போ என்னன்னாலும் நடக்கலாம், ஏதாவது கலவரம் நடக்கிற மாதிரி நம்ம தான் அலர்ட்டாக இருக்கணும், இந்த ஃபங்க்ஷனில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் ஒவ்வொரு ஒரு நிமிஷமும் ரொம்பவே கவனமாக பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து எல்லாருமே ஜாலியாக இருக்கும்போது அந்த கும்பலுக்கு இடையில ஒரு குழப்பம் வருது. ஒருத்தங்க கத்தியை வச்சு அப்படி இன்னொருத்தவங்கள வெட்டும் போது இது எல்லாத்தையுமே பார்த்த சிவா அப்படியே அதிர்ச்சியாகி இதுக்கு மேலே இந்த ஃபங்க்ஷன் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கலவரம் நடக்கும்போது அந்த கைதிகள் எல்லாரையுமே நம்ம சிவாவும் அங்கே நடக்கக்கூடிய எல்லா கலவரத்தையுமே கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்காண்டி அதுக்காக தயாராகிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மாறனும் நம்ம ராகவன் கண்மணிக்கு எந்த ஆபத்துமே வரக்கூடாது, அன்னைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்க வேற வயிற்றுல நம்ம வாரிசை சுமந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் கண்மணியை யாரெல்லாம் அடிக்க வராங்களோ அவங்க எல்லாருமே அடித்து துவம்சம் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். இப்படி ஒரு மாறன் ஒரு பக்கமாக அவங்க குடும்பத்தை காப்பதற்காண்டி நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த ரவுடி கும்பலில் ஒருத்தங்களும் நம்ம கண்மணியை எய்ம் பண்ணி வரும்போது நம்ம சிவா சம அதிரடியாக வந்து அதுலேருந்து கண்மணியை காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். இப்படி நம்ம மாறனும் சிவாவும் சேர்ந்து கண்மணி ராகவனை எல்லா சைடும் இருந்து காப்பாற்றிட்டே இருக்காங்க. ராமச்சந்திரன் ரொம்பவே குழம்பி போய் நிற்கிறாங்க. இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்க வேண்டிய இடத்துல இப்படி ஒரு பிரச்சனை ஆகிட்டே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது நம்ம மாறனும் சம அதிரடியாக வந்து எல்லாருமே காப்பாற்றுறாங்க. ஒரு கட்டத்தில் கலவரம் எல்லாமே சரியாகும் போது சரி நம்ம ராகவனையும் எங்கேயும் காணலை, கண்மணி அண்ணியும் காணலை, எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இன்னொரு சைடு நம்ம ராகவனும் கண்மணி இழுத்துட்டு, கண்மணி இந்த இடத்துல நம்ம சேஃபாக இருக்கலாம், இங்கே யாரும் நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க, யாருமே வந்து ஆபத்து செய்ய மாதிரி ஒரு செயல் நடக்காதுன்னு சொல்லிட்டு ராகவனும் கண்மணியை மட்டும் தனியாக போயிடுறாங்க. நம்ம மாறனும் சுற்றி பார்த்துட்டு இங்கே தானே இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தாங்க, எப்படியும் தூரமாக போயிருக்க முடியாது, பக்கத்தில் எங்கேயாவது தான் போயிருப்பாங்க, சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறாங்க. நம்ம ராமச்சந்திரன் வள்ளியம்மை எல்லாரும் நாங்களும் வரடான்னு சொன்னாலுமே நம்ம மாறனும் நீங்களாம் வரண்டா, நீங்கள் இங்கேயே இருங்க, நானே இதெல்லாம் பார்த்துடலான்னு சொல்லி நம்ம மாறனும் செமையாட்டம் அந்த இடத்துல கிளம்பி போகிறாங்க. கரெக்டாக நம்ம ராகவனும் கண்மணியோட உயிரை ஏதாவது ஆபத்தை வரக்கூடாது, நல்லபடியாக காப்பாற்றுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தூரத்துலேருந்து ஒரு ரவுடி கும்பல் கையில் ஒரு பொருளோட வராங்க. இதை எதுவுமே நம்ம ராகவன் கவனிக்கலை. அப்படியே அந்த பொருளோட வந்து நம்ம கண்மணிக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு செயலை செய்யும்போது நம்ம மாறன் செம அதிரடியாக தடுத்து நிறுத்துறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம மாறன் தன்னோட உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் ராகவன் கண்மணியை காப்பாத்துறாங்கன்னே சொல்லலாம்.